கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சவுக்கு சங்கரை மருத்துவ குழு பார்வையிட்டது. காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறான கருத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்டதாக யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். போலீசார் தாக்கியதில் சவுக்கு சங்கர் காயமடைந்ததாக அவரது வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் கோவை நான்காவது குற்றவியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இதையடுத்து வழக்கறிஞர்கள் மற்றும் மருத்துவர்கள் சவுக்கு சங்கரை சிறையில் சந்தித்து உண்மை நிலவரங்களை தெரிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி மாவட்ட சட்டப்பணிகள் சார்பில் மூன்று வழக்கறிஞர்கள் இரண்டு மருத்துவர்களுடன் சிறையில் நேரடியாக சவுக்கு சங்கரை சந்தித்து பார்வையிட்டனர். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சவுக்கு சங்கர் வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் சிறைத்துறை தேவையான மருத்துவம் மேற்கொள்ளவில்லை என்றார்.
சட்ட உதவி மையம் அவங்க வந்து கோர்ட் உத்தரவிட்டது என்னன்னா, நாம சொன்னது உண்மையா பொய்யா, உண்மையாகவே அவருக்கு அடிபட்டிருக்கா, அவருக்கு இன்ஜுரிஸ் இருக்கா, அவர் கையில் ஏதாவது பழைய மருத்துவ அறிக்கைக்கும் புது மருத்துவ அறிக்கைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா, இவங்க சொல்ற பெட்டிஷனில் சொல்லியிருக்கிற மாதிரி அவருக்கு இன்ஜுரி இருக்கான்னு பார்க்கறதுக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க பார்த்துருக்குறாங்க. பார்த்ததுல சவுக்கு சங்கர் அவர்கள் தெளிவாக அந்த சீனியர் கவுன்சில் சண்முகவேல்னு ஒரு அட்வொகேட் தான் போயிருக்காரு. அவர் சீனியர் கவுன்சில் சீனியர் டிஃபென்ஸ் கவுன்சிலாக சீஃபாக இருக்காரு. அங்கே மாநில சட்ட உதவி மாவட்ட சட்ட உதவி மையத்தில் சீனியர் கவுன்சிலாக இருக்கார் சண்முகவேல். அவர் போய் பார்த்துருக்காரு. அவர்கிட்ட சங்கர் கிட்ட நான் கேட்கும்போது அவர்கிட்ட வாக்குமூலம் சங்கர் சொல்லியிருக்காரு, என்னை அடிச்சிருக்காங்க, கை உடஞ்சிருக்கு, எனக்கு கை வலிக்குது, ஆல்ரெடி உடஞ்சி பிளேட் வச்சிருக்கிற கையில தான் அடிச்சிருக்கிறாங்க, அந்த இடத்துல ஃப்ராக்சர் இருக்குது, இது வரைக்கும் எக்ஸ்ரேஸ் எடுக்கல. ஆனால் சவுக்கு சங்கரை ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய டாக்டர் அவருடைய ப்ரிஸ்கிரிப்ஷனில் அங்கே ஜெயிலுக்குள்ளேயே அவரை ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, அந்த ட்ரீட்மெண்ட்லேயே ஃபர்தர் ஆக்ஷன் நீடட் அப்படின்னு எழுதியிருக்காங்கன்னு சொல்லி சவுக்கு சங்கர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அது அந்த மருத்துவ குறிப்புலேயும் இருக்குது.
இதனிடையே சவுக்கு சங்கர் மீது போலீசார் மேலும் இரண்டு வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழர் முன்னேற்றப் படை நிறுவன தலைவர் வீரலட்சுமி, பெண் பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர் அளித்துள்ள புகார் அடிப்படையில் சென்னை மாநகர குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.